திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த மணப்பாறைப்பட்டி மணிகண்டன் நகரை சேர்ந்தவர் மோகன்ராஜ். இவரது மூத்த மகன் அஸ்வின் சர்மா திருச்சி தனியார் கல்லூரி இளங்கலை முதலாம் ஆண்டு படித்து வந்தார். இந்நிலையில் கல்லூரி மாணவன் அஸ்வின் சர்மா வழக்கம் போல் மணப்பாறை ரயில் நிலையத்திலிருந்து பயணிகள் ரயிலில் திருச்சி நோக்கி சென்றுள்ளார். அப்போது ரயில் பெரிய ஆலம்பட்டி பகுதியினை கடந்த நிலையில் வாசல் பகுதியில் நின்றிருந்த மாணவன் தவறி விழுந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மாணவனை மீட்டு மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் மாணவனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து தகவலறிந்து நிகழ்விடத்துக்கு சென்ற திருச்சி ரயில்வே போலீசார் மாணவன் உயிரிழந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிந்து விசாரணை செய்து வருகின்றனர். தேனி மாவட்டம் கம்பம் நகரில் தெற்கு மாவட்ட திமுக சார்பாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் 2024ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கம்பம் நகர செயலாளர் வீரபாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் மதிமாறன் மற்றும் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அப்போது தமிழக முதல்வர் மக்களுக்காக செய்து வரும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்காக செய்து வரும் சிறப்பான செயல்பாடுகள் குறித்தும் மகளிருக்கு அறிவித்துள்ள சிறப்பான திட்டங்கள் பற்றியும் எடுத்துக் கூறினர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே பெரியகோட்டை கிராமத்தில் நில அளவை பணி மேற்கொண்ட நில அளவையாளர் பல்யாவை அதே பகுதியை சார்ந்த முருகானந்தம் என்பவர் தகாத வார்த்தையில் பேசி தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்தும் நில அளவையரை தாக்கி அரசு பணி செய்ய விடாமல் தடுத்த முருகானந்தத்தின் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட தலைவர் மாரிமுத்து தலைமையில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒன்றிய சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். சென்னை புழல் அடுத்த கதிர்வேடு அரசு உயர்நிலைப் பள்ளி அருகில் மாநகராட்சிக்கு சொந்தமான கால்பந்து விளையாட்டுத் திடல் உள்ளது. இந்த விளையாட்டுத் திடலுக்கு பார்வையாளர் அரங்கம் அமைத்து தருமாறு மாநகராட்சி கவுன்சிலர் சங்கீதா பாபு திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமாருக்கு கோரிக்கை வைத்தார். அதன் பேரில் கோரிக்கையை ஏற்று திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 35 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் விளையாட்டுத் திடலில் பார்வையாளர் அரங்கம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதற்கான பூமி பூஜை வார்டு கவுன்சிலர் சங்கீதா பாபு தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஊழியர்கள், கால்பந்து விளையாட்டு வீரர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூர் மாவட்ட வருவாய்த்துறையினர் 100க்கும் மேற்பட்டோர் மாவட்ட தலைவர் அருள்மொழிவர்மன் தலைமையில் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள் வருவாய்த்துறையினரின் 9 அம்ச கோரிக்கைகளையும் வருகிற 3 தினங்களுக்குள் தமிழக அரசு நிறைவேற்றாவிட்டால் சென்னையில் உள்ள வருவாய் ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தனர். நெல்லை மாநகர திமுக சார்பில் எல்லோருக்கும் எல்லாம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் மாநகர செயலாளர் சுப்பிரமணியன் ஏற்பாட்டில் பேட்டை மல்லிமார் தெருவில் நடைபெற்றது. மத்திய மாவட்ட பொறுப்பாளர் மைதீன்கான் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி, திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேன் என வரலாறு தெரியாமல் பிரதமர் மோடி பேசி வருகிறார் என்றும், திமுகவிற்கான தனி வரலாறு உள்ளது, இந்தியாவில் உள்ள எந்த சக்தியாலும் திமுகவை அழிக்க முடியாது என்றும் கூறினார்.
தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி இன்றைக்கு சாதனை படைத்திருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு யதார்த்தமான மக்களின் பணத்தை புரிந்த, மக்களுக்கு உதவி சிக்கரம் நீட்டக்கூடிய, என்ன கோரிக்கை வைத்தாலும் அவர்களுக்கு செய்து தர வேண்டும் என்ற நல்லெண்ணத்தை உடைய ஒரு முதல்வர் நமக்கு இருக்கிறார். அந்த முதல்வர் செயல்பட விடாமல் தமிழ்நாட்டை முடக்கிட வேண்டும். நிதி ஆதாரத்தில் முடக்கிவிட்டால் இந்த அரசு செயல்படாது. அதைத்தான் அவர் சொன்னார். உரிமை குரல் நீங்க வந்து நம்ம எல்லாரும் நம்ம அந்த உரிமை, நமக்கு இருக்க மாநிலத்தினுடைய உரிமைகளை பெறுவதற்கு ஸ்டாலின் குரல் என்ற குரலை எழுப்புவதற்கு காரணம் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதிகளை உரிய நேரத்தில் வழங்குவதில்லை, முழு அளவிலும் வழங்குவதில்லை. சொல்ற காரணம் என்ன தெரியுங்களா? தமிழ்நாடு வளர்ந்த மாநிலம், அதனால அதுக்கு நிதி ஒதுக்க முடியாது. பணத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய வரி பணத்தை வாங்கி மற்ற மாநிலங்களுக்கு கொடுத்து விட்டு நம்மை வஞ்சிக்கின்ற அரசு மத்தியில் இருக்கின்ற அரசு.
சிவகங்கை அரண்மனை வாயில் எதிரே திமுக சார்பில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை குறித்த பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். முன்னதாக பொதுக்கூட்டத்தில் மோடி சுட்ட வடையினை நகர செயலாளர் துரை ஆனந்த் பொதுமக்களுக்கும் திமுகவினருக்கும் விநியோகம் செய்தார். பின்னர் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தமிழகத்திற்கு மோடி எத்தனை முறை வந்தாலும் திமுகவை ஒன்றும் செய்ய முடியாது என்றும், மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தால் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாநிலங்களும் மணிப்பூராக மாறும் என எச்சரித்தார்.
முறைகளை கண்டிக்கிறோமே தவிர நபர்களை அல்ல என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா ஆக அப்படிப்பட்ட நாம் இன்றைக்கு இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு 33 மாதங்கள் நாங்கள் என்னென்ன செஞ்சோம்? அதற்கு முன்பாக என்னோட தாய்மார்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது ஒன்னே ஒண்ணுதான். மோடி சுட்ட வடனைக்கு நம்முடைய அண்ணன் சேங்கை மாணவர் சொல்ல சொல்ல நீங்க திருப்பி சொன்னீங்க. நீங்க அது ஒன்னே ஒண்ணுதான். நம்முடைய மாவட்ட செயலாளர் நம்முடைய அமைச்சர் சொல்ல போல இந்த போர்டை ஒரு முறை நீங்க நல்லபடியா படிச்சு பார்த்தீங்கன்னாலே தெரியும் நாம் எங்கே இருக்கின்றோம், நாம் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றோம், நம்மை ஒன்றிய பாரதிய பாசிச அந்த ஆட்சி நம்ம எப்படி நம்ம ஏமாத்திருக்கிறது நீங்க தெரிந்து கொள்ளலாம். ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற பொறுப்பை ஏற்ற பிறகு கோட்டைக்கு போய் போட்ட முதல் கையெழுத்து எங்களுடைய மகளிர் எல்லாம் பேருந்துல கட்டணம் இல்லாமல் பயணம் செய்ய வேண்டும் என்கிறதான் போட்ட முதல் கையெழுத்து. ஆட்சியே உங்களுக்கான ஆட்சி.
திருவாரூர் அரசு மருத்துவமனையில் 8.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் MRI scan மற்றும் 8.45 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கேத்லாப் சிறப்பு சிகிச்சை மற்றும் நவீன உபகரணங்களை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் பேசிய அவர், விவசாய தொழிலாளர்கள் நிறைந்திருக்கும் இந்த பகுதியில் விவசாயிகளுக்கு அளிக்கும் மருத்துவ சேவை என்பது நேரடியாக இறைவனுக்கே அளிக்கும் மருத்துவ சேவைக்கு ஒப்பானதாகும். எனவே மருத்துவ பெருமக்கள் இதில் முழு கவனத்தோடு இருந்து செய்ய வேண்டும் என்று கூறினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்கு உட்பட்ட அன்னை சத்யா தெருவில் கலா என்பவர் இட்லி கடையில் 5க்கும் மேற்பட்ட நரிக்குறவ பெண்கள் நேற்று காலை இட்லி வாங்கி தெருவில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அதே தெருவில் வசித்து வரும் அன்பழகன் என்பவர் அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த நிலையில் வழியில் உட்கார்ந்து சாப்பிட்ட நரிக்குறவர் பெண்கள் மீது மோதுவது போல் நிறுத்தி கடுமையான வார்த்தைகளால் திட்டி தனது வீட்டின் முன்னால் கிடந்த தடியை எடுத்து நரிக்குறவர் பெண்ணை கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் பாதிக்கப்பட்ட பெண் லட்சுமி உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். இந்நிலையில் அன்பழகன் நரிக்குறவர் பெண்ணை தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் பல்வேறு சமூக அமைப்பினர் இதற்கு கண்டனம் தெரிவித்தனர். மேலும் உளுந்தூர்பேட்டை போலீசார் அன்பழகனை கைது செய்து வன்கொடுமை உட்பட 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். திருப்பூர் பாண்டியன் நகரில் திருப்பூர் மாநகர திமுக சார்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் மோடி அரசு 10 ஆண்டுகளில் பொதுமக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்று கூறும் வகையில் அங்கேயே சுட சுட வடை சுட்டு இது மோடி சுட்ட வடை என்று பொறிக்கப்பட்ட துண்டு பிரச்சுரம் மூலம் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. பொதுக்கூட்டத்தில் வடை சுட்டு பொதுமக்களுக்கு வழங்கியதை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். இக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், திருப்பூர் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் மற்றும் திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கோவை மாவட்டம் PN Pudur பகுதியைச் சேர்ந்தவர் நிவாசன். இவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் பங்கேற்று மனு அளிப்பதற்காக வந்தார். அப்போது கொரோனா காலத்தில் வாங்கிய கடனை அடைப்பதற்காக மேலும் கடன் வாங்கி கட்ட முடியாமல் தவித்து வருவதாகவும், தனது தந்தை இறந்து 7 வருடங்கள் ஆன நிலையில் இந்த கடனை அடைக்க தனது தந்தையின் சொத்தை முழுமையாக தர வேண்டும் என்றும் கூறிக்கொண்டே அவர் தனது கையை அறுத்துக் கொண்டார். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் அவரை உடனடியாக தடுத்து நிறுத்தி பந்தயசாலை காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்து சென்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே பட்டீஸ்வரன் கடைவீதியில் சேங்காலிபுரம் பகுதியைச் சேர்ந்த 10 பேர் கொண்ட பார்வை இழந்தோர் குழு பாடல்கள் பாடி வந்து கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் பாடலை பாடிக்கொண்டிருக்கும் போதே திடீரென்று எதிர்பாராத விதமாக வாகனத்தில் இருந்த பேட்டரி பழுதாகிவிட்டது. இதனால் பாடல்கள் பாட முடியாமல் அவர்கள் தவித்துக் கொண்டிருந்த நிலையில் அருகாமையில் சலூன் கடை வைத்திருந்த கார்த்திக் என்பவர் அவர்களுடைய நிலைமையை அறிந்து உடனடியாக அந்த வாகனத்திற்கு தேவையான 30,000 ரூபாய் மதிப்பிலான பேட்டரி ஒன்றை வாங்கிக் கொடுத்தார். இதனை பெற்றுக்கொண்ட அவர்கள் மகிழ்ச்சியுடன் சென்றனர். சலூன் கடைக்காரன் கார்த்திக்கின் இச்செயலை பலரும் பாராட்டினர். தேனி மாவட்டம் போடிபுதூர் பகுதியில் வக்பு வாரியத்திற்கு சொந்தமான 3.6 ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் ஒரு பகுதியில் 63 நபர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்து வருகின்றனர். இந்த ஆக்கிரமிப்பாளர்கள் மீது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடுக்கப்பட்டு ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மீண்டும் சிலர் குடிசை அமைத்து மேலும் சில இடங்களை ஆக்கிரமிக்க துவங்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் போடி அனைத்து பள்ளிவாசல் ஜமாத்தார்கள் ஒன்றிணைந்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் கண்காணிப்பாளரை நேரில் சந்தித்து ஆக்கிரமிப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுத்து உயர்நீதிமன்ற உத்தரவின்படி ஆக்கிரமிப்புகள் அகற்றி வகுப்பு வாரியத்திற்கு சொந்தமான நிலத்தை மீட்டுத்தர வேண்டும் என கோரி மனு அளித்தனர். மேலும் ஆக்கிரமிப்பை அகற்றாவிட்டால் இஸ்லாமியர்கள் அனைவரும் குடும்பத்துடன் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள பிள்ளையார் குளத்தில் 13 திருநங்கைகளுக்கும், ராஜபாளையம் அருகே உள்ள முத்துராமலிங்கபுரத்தில் 36 பேருக்கும் என மொத்தம் 49 பேருக்கு கடந்த 13 ஆண்டுகளுக்கு முன்பு அரசு சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. மேலும் அந்த இடத்தில் தங்களுக்கு அரசு சார்பில் குடியிருப்பு கட்டிக் கொடுக்க வேண்டும் என திருநங்கைகள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே மதுரை சாத்தூர் 4 வழிச்சாலையில் திருநங்கைகள் மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த DSP Pavithra மற்றும் போலீசார் திருநங்கைகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து மறியலை கைவிட்டு திருநங்கைகள் கலைந்து சென்றனர்.
சேலம் மாவட்டம் அஸ்தம்பட்டி பகுதியில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் அர்த்தநாரி தலைமையில் 50க்கும் மேற்பட்ட அலுவலர்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் தங்களது கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றும் வரை போராட்டம் தொடரும் என்றும், தேர்தல் தேதி அறிவித்தாலும் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தேர்தல் பணிகளையும் புறக்கணிப்போம் என்றும் தெரிவித்துள்ளனர். நாகை மாவட்டம் திருக்குவளை அருகே உள்ள கொத்தங்குடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் முக்கூடல் இலக்கிய மன்ற விழா ஊராட்சி மன்ற தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை இலக்கிய போட்டிகள் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. முன்னதாக பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர்கள் ஒன்று சேர்ந்து ஆலத்தம்பாடி கடை வீதியிலிருந்து பள்ளிக்கு தேவையான தளவாட பொருட்களை சீர்வரிசையாக எடுத்து வந்தனர். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகளின் அழகான நடனங்கள் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் காலநிலைக்கு ஏற்ப பல்வேறு வகையிலான மலர்கள் பூத்துக் குலுங்கும். அந்த வகையில் கோடை காலங்களில் மட்டுமே பூக்கக்கூடிய ஜக்கரண்டா மலர்கள் பூத்து குலுங்க தொடங்கியுள்ளன. ஜக்கரண்டா மிமோசி போலியோ என்ற தாவரவியல் பெயர் கொண்ட லாவெண்டர் நீல நிற பூக்கள் தற்போது கொடைக்கானல் மலைப்பகுதியில் பல்வேறு பகுதிகளில் பூத்துள்ளன. குறிப்பாக பெருமாள் மலை சாலையில் அதிக அளவில் பூத்துள்ளது. இந்த மலர்களை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். பெங்களூரில் இருந்து மினி லாரியில் பூ ஏற்றிக்கொண்டு கும்பகோணத்தை சேர்ந்த கார்த்திகேயன் என்பவர் மயிலாடுதுறைக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது சேலம் விருத்தாச்சலம் தேசிய நெடுஞ்சாலையில் வேப்பூர் நாயர் பெட்ரோல் பங்க் அருகே வந்து கொண்டிருக்கும் போது ஓட்டுநர் கார்த்திக் தூக்க கலக்கத்தில் இருந்ததால் வாகனம் வலதுபுறத்தில் உள்ள பனைமரத்தில் மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் மினி லாரி கிளீனர் ராஜேஷ் பலத்த காயம் அடைந்து வேப்பூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதுகுறித்து வேப்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஆசிரியர் நகர், வஉசி நகர், ரிச்சி நகர், இருளர் குடியிருப்பு உள்ளிட்ட பகுதிகளில் கலைஞரின் நகர்ப்புற மேம்பாட்டு நிதியின் கீழ் சுமார் 2,73,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி தலைவர் யுவராஜ் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அருகே வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் இருவர் சுற்றித் திரிவதாக தாம்பரம் மதுவிலக்கு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது.
அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அந்த நபர்களை மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் கஞ்சா வைத்திருந்தது தெரியவந்தது. இதையடுத்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் இருவரும் திருவள்ளூரை சேர்ந்த பூஞ்சோலை மற்றும் முகுந்தன் என்பதும், இவர்கள் ஆந்திர மாநிலம் ராஜமுந்திரியில் இருந்து கஞ்சாவை மொத்தமாக வாங்கி வந்து அதனை சிறு சிறு பொட்டலங்களாக பிரித்து சென்னை புறநகர பகுதியில் உள்ள கல்லூரி மாணவர்களுக்கு அதிக விலைக்கு விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து 45 கிலோ கஞ்சா கடத்தலுக்கு பயன்படுத்திய மினி லாரியை பறிமுதல் செய்தனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் காட்டுக்கூடலூர் ரோட்டில் உள்ள நகராட்சி தினசரி காய்கறி மார்க்கெட்டில் 100க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளது. இதில் வாடகை மற்றும் வரி பாக்கி செலுத்தாத கடைகளுக்கு உடனடியாக பாக்கி தொகையை செலுத்துமாறு நகராட்சி அதிகாரிகள் கடந்த வியாழன் அன்று கெடு அறிவித்தனர். மேலும் வரி பாக்கி செலுத்தாத கடைகள் சீல் வைக்கப்படும் என எச்சரித்தனர். ஆனால் இன்று வரை வரி பாக்கி 40,000 ரூபாய்க்கு மேல் உள்ள ஏ பிளாக்கில் உள்ள 2 கடைகள் மற்றும் ஜி பிளாக்கில் உள்ள 8 கடைகளை நகராட்சி வருவாய் ஆய்வாளர் ஷக்கீலா தலைமையிலான நகராட்சி அதிகாரிகள் சீல் வைக்க முயன்றனர். அப்போது கடைக்காரர்கள் தங்களுடைய பொருட்களை உடனடியாக எடுத்துக்கொள்வதாக கூறியதால் இன்று ஒருநாள் பொருட்களை எடுத்துக்கொள்ள அவகாசம் கொடுத்தனர். திருச்சி TVS tollgate பகுதியில் உள்ள ஜமால் முகமது தனியார் கல்லூரியில் பட்டமளிப்பு நடைபெற்றது. விழாவில் ஒவ்வொரு மாணவராக வந்து தங்கள் பட்டத்தை பெற்றுச் சென்றனர். அப்போது ஒரு மாணவர் மேடையிலேயே பட்டம் வாங்குவதற்காக ஆடிக்கொண்டு நடனமாடி வந்தார். அது மட்டுமில்லாமல் பட்டத்தை பெற்றுக்கொண்ட அவர் வேகமாக நடனமாடினார். உடனே அங்கிருந்த பேராசிரியர்கள் அவரை மேடையிலிருந்து இறக்கிவிட்டனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் திருநெல்வேலி கிழக்கு மாநகர் மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் திருநெல்வேலி மாவட்டம் செங்குளம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியில் தமிழகத்தில் பாஜக நோட்டாவை விட மோசமாக உள்ளது என்று விமர்சித்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே சிராவயலில் தோழர் ஜீவா மற்றும் அண்ணல் காந்தியடிகள் சந்திப்பு நிகழ்வாக மணிமண்டபம் மற்றும் பல்நோக்கு மண்டபம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன், சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம், காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினர். இந்த விழாவில் பேசிய MP Karthi Chidambaram, இந்தியாவை ஆளும் அரசாங்கம் தமிழ் உணர்வை, தமிழ்நாட்டை, தென்னிந்தியாவை முன்னிறுத்துகிற அரசாங்கமாக அமைய வேண்டும் என்றார்.
புதுச்சேரி முத்தையால்பேட்டை சோலைநகர் பாடசாலை வீதியை சேர்ந்தவர் கலியபெருமாள். ஓட்டுநரான இவரது மகள் ஆர்த்தி அப்பகுதியில் உள்ள பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 2ஆம் தேதி வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த ஆர்த்தி திடீரென காணாமல் போனார். இதனால் அதிர்ச்சி அடைந்த சிறுமியின் தாய் மைத்திலி மகள் வருவாள் என கூறி வீட்டு வாசலில் அழுதபடி இருந்துள்ளார். இதனையடுத்து தாய் மைத்திலியின் மனநலத்தை பாதுகாக்க செவிலியர்கள் கவுன்சிலிங் கொடுத்தனர். மகளிர் தினத்தையொட்டி பல்வேறு துறைகளைச் சார்ந்த உலகம் முழுவதிலும் உள்ள பெண் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழா சென்னை வடபழனியில் நடைபெற்றது. சிகரம் குழுமம், SDA குழுமம் மற்றும் டோக்கியோ தமிழ்ச்சங்கம் இணைந்து நடத்திய இந்த நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக பத்மஸ்ரீ பாலம் கல்யாணம் சுந்தரம் கலந்து கொண்டு பெண் சாதனையாளர்களுக்கு விருதுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அரசியல் தலைவர்கள், திரை பிரபலங்கள், சமூக ஆர்வலர்கள் என பலர் பங்கேற்றனர்.
என்னோட பேர் அஸ்ரஃப், ரொட்டேரியன் குழந்தை அஸ்ரஃப், எஸ்டி என்டர்டைன்மெண்ட்ஸோட சிஇஓ. இன்றைக்கி சென்னையில் வடபழனியில் சிகரம் ஹாலில் நம்ம இருக்கோம். பெரும் மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய ஐயா பத்மஸ்ரீ பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா வந்து தலைமையில் இன்று எஸ்டி என்டர்டைன்மெண்ட்ஸ், டோக்கியோ தமிழ்ச்சங்கம், ஹோப் UAE சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு மகளிர் தினத்துக்கான விருது விழா வந்து வழங்கிட்டு இருக்கோம். அந்த நிகழ்வில் தலைமையேற்று சிறப்பு விருந்தினராக ஐயா வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பல துறையில் சாதனை பண்ண பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் விருது வழங்கிட்டு இருக்கோம்.